பொதுவாகவே மேசராசி நேயர்களுக்கு கோச்சார் ரீதியாக ஒரு நல்ல ஏறுமுகமான மாதம். தொட்ட விஷயங்கள் அனைத்திலுமே நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது. அதன் முதல் அமைப்பாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. ஏன்னா உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடிவிட்டது என்றால் நல்ல ஏற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு, உறுதியாக வேலை கிடைச்சிரும். ஆக வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் நமக்கு இருந்து வந்த இடர்பாடுகள், உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் நமக்கு விலக்குகள் விலக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே ஹெல்த்தில் வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு, ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன இஷ்யூஸை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த உடல் நல தொந்தரவுகளிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளியே வந்துடுவீங்க அல்லது கண்ட்ரோலில் வந்துடும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் இந்த அமைப்பு இன்னும் சிறப்பாக இருக்கும். நோய் தொந்தரவு கம்ப்ளீட் ஜீரோ ஆயிரும். ஆக இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை தொந்தரவுகளிலிருந்து மேம்பட்ட ஆரோக்கியம் பெறுகின்ற காலகட்டம். ஏதாவது பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள், கடன் தொந்தரவுகள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கடனால் பெரிய தொந்தரவுகள் ஏற்படாது. ஏதேனும் ஒரு விதத்தில் சமாளிச்சிருவீங்க அல்லது கடனின் அளவு குறையும் தசாபுக்தியும் நடக்குமானால். ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த தொந்தரவுகளிலிருந்து படிப்படியாக வெளியில் வந்துருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ உங்களுக்கு சம்மந்தப்பட்டு தசை நடக்குமானால் பேங்க் லோன் கிடைக்கும். வெறுமனே ஆறாம் இடத்து தசை மட்டும்தான் நடக்குது, புக்தியும் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டே நடக்குதுன்னா கந்து வட்டிக்கு தான் காசு கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படி ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா கடன் அமைப்புகளை அடைச்சிருவீங்க. ஆக கடன் சார்ந்து இப்படி தான் உங்களுக்கு படிநிலை இருக்கும் அந்த மாதம். சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கிறது அதான் பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான கோச்சார அமைப்பிலான பலன்களாகும். இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம். ஆனால் நான் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள், நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக இந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் ஓடுதா பாருங்கள் அப்படின்னு ஒரு கம்பேரிஷனுக்காக சொல்லுவோங்க. அந்த தசாபுக்தியும் போச்சுன்னா அந்த பலன் வந்து பத்து பர்சன்ட் கிடையாது, அது பலமான பலனாக மாறிடும். மேபி ஐம்பது அறுபது பர்சன்ட் கூட அது பலம் பலம் பெறலாம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். மேஷம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பொதுவாகவே மேசராசி நேயர்களுக்கு கோச்சார் ரீதியாக ஒரு நல்ல ஏறுமுகமான மாதம்.
தொட்ட விஷயங்கள் அனைத்திலுமே நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது. அதன் முதல் அமைப்பாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. ஏன்னா உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடிவிட்டது என்றால் நல்ல ஏற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு, உறுதியாக வேலை கிடைச்சிரும். ஆக வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் நமக்கு இருந்து வந்த இடர்பாடுகள், உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் நமக்கு விலக்குகள் விலக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டமாக அமைகின்றது. உங்கள் ஜாதக ரீதியாக உத்தியோகம் உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் பேங்க் லோன்ஸ் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வங்கி கடன்கள் கிடைக்கும். கல்யாணத்துக்காக இருக்கலாம், எஜுகேஷனுக்காக இருக்கலாம், வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், பிஸ்னஸுக்காக இருக்கலாம், எதற்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் பேங்க்கில் ஏதேனும் லோனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அதற்காக முயற்சிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த லோன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இது. அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. ஒன்பதாம் இடம் அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடைபெறுமானால் அந்த லோன்ஸ்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அதை முயற்சிக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளால் மிக கடுமையான தொந்தரவுகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கடனின் வீரியம் சற்று குறைந்துவிடும். ஆமாங்க, கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்து மட்டுப்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது என்பதனை மேச ராசி அன்பர்கள் உணர வேண்டும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சார்ந்த தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த கொட கடனுடைய தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற காலகட்டம். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே ஹெல்த்தில் வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு, ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன இஷ்யூஸை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த உடல் நல தொந்தரவுகளிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளியே வந்துடுவீங்க அல்லது கண்ட்ரோலில் வந்துடும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் இந்த அமைப்பு இன்னும் சிறப்பாக இருக்கும். நோய் தொந்தரவு கம்ப்ளீட் ஜீரோ ஆயிரும். ஆக இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை தொந்தரவுகளிலிருந்து மேம்பட்ட ஆரோக்கியம் பெறுகின்ற காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் தொழில் செய்கின்றவர்களுக்கும் நல்லாயிருக்கும். ஹோன் பிஸ்னஸ் நீங்கள் போடுகின்ற முதலீடுக்கு நிகரான ஒரு லாபங்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். என்ன ஒன்று, சின்ன சின்ன விரயங்கள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு லாபத்தை அடைஞ்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக லாபங்கள் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலம் இந்த காலம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அப்போது தொழில் சார்ந்து முதலீடு போடுறது, நல்லா உழைக்கிறது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுன்னு மிக சிறப்பான காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. அனைத்து அமைப்புகளிலும் நல்ல மேன்மையை பெற்று தருகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியுமே பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் தொழில் வளர்ச்சி, தொழில் நகர்வு மிக மிக சிறப்பானதாக அமையும் இம்மாதம். அதற்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம். அதேபோல் நீங்கள் ஏதாவது பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள், கடன் தொந்தரவுகள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கடனால் பெரிய தொந்தரவுகள் ஏற்படாது. ஏதேனும் ஒரு விதத்தில் சமாளிச்சிருவீங்க, அல்லது கடனின் அளவு குறையும் தசாபுக்தியும் நடக்குமானால். ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த தொந்தரவுகளிலிருந்து படிப்படியாக வெளியில் வந்துருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ உங்களுக்கு சம்மந்தப்பட்டு தசை நடக்குமானால் பேங்க் லோன் கிடைக்கும். வெறுமனே ஆறாம் இடத்து தசை மட்டும்தான் நடக்குது, புக்தியும் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டே நடக்குதுன்னா கந்து வட்டிக்கு தான் காசு கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படி ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா கடன் அமைப்புகளை அடைச்சிருவீங்க. ஆக கடன் சார்ந்து இப்படி தான் உங்களுக்கு படிநிலை இருக்கும் அந்த மாதம். சரிங்களா? அந்த விதத்தில் கடன் தொந்தரவுகளிலிருந்து மீளும் காலம் இந்த காலம். இது ஒரு அமைப்பு. திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும் அன்பர்களே. திருமண அமைப்புகளில் யாரெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் சார்ந்து நல்ல வெற்றிகளும் மேன்மைகளும் கிடைக்கின்ற காலம் இந்த காலம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கணும். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ ரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குமானால் புத்திர பேரும் கிடைக்கும் இந்த மாதம். ஆக இரண்டுக்கும் இம்மாதம் கோச்சாரத்தின் அடிப்படையில் மிக சிறப்பு மிகுந்த மாதமாய் அமையப்பெறுகிறது என்பதில் மாற்றமில்லை. ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாகவே சில நன்மைகள் அதிக அளவு நடைபெறக்கூடிய மாதம் இந்த மாதம். தொட்டதெல்லாம் துலங்கும். சரி, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் பெரிய அளவு இங்கே கவனம் அங்கே கவனம் அப்படின்னு சொல்கிற அளவில் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது வாரம், செகண்ட் வீக், ஏப்ரல் மந்தோட செகண்ட் வீக் கொஞ்சம் அலைச்சல்களும் செலவுகளும் அதிகரிக்கும் மாதம்.
அப்போ அந்த ரெண்டாவது வாரம் மட்டும் பொருளாதார ரீதியாக தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிடுறது இல்லை தேவையில்லாத வீண் செலவுகளை செய்கிறத தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அதே போல் அந்த ரெண்டாவது வாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் கொஞ்சம் டக்குன்னு முடியாதுங்க, ஒரு இழுபறி அல்லது அலைச்சலை கொடுக்கும். ஆனால் மூணாவது வாரம் முடிச்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ முக்கிய விஷயங்கள் எதையும் இரண்டாம் வாரத்திற்குள்ளாக நீங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.